Hi friends, welcome to Yashikar. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ரமோ. லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆன அந்த ப்ரமோவே இன்னும் வரலையேப்பா, அதுக்குள்ளே அடுத்த ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டீங்களே, இது எதிர்பார்க்கவே இல்லை இன்றைக்கி ப்ரமோ வரும் அப்படின்னு சொல்லி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எஸ், நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தது என்னென்னா, எப்படியும் இந்த வீக் வந்து இது ஓடிடும், இந்த ப்ரமோ வர்றது வியாழக்கிழமை மாதிரி தான் வரும் அப்படின்னு நான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் சண்டே ரிலீஸ் ஆன ப்ரமோ நாளைக்கு தான் வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. அதுக்குள்ளே இன்னொரு ப்ரமோ, ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ரமோ. எஸ், காவேரி வந்து விஜய் வந்து அவாய்ட் பண்ணுறாங்க. இது அது ஆல்ரெடி எதிர்பார்த்தது தான். விஜய் அவாய்ட் பண்ணுறது, விஜய் வந்து ஃபீல் பண்ணுறது, இந்த மாதிரி இருக்கும் இந்த வீக் ஃபுல்லாகவே அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி விஜய் அவாய்ட் பண்ணுறதை அவரே கண்டுபிடிச்சிட்டாரு. தூங்காமல் தூங்கி கண்ணை மூடி படுத்துட்டு இருந்தால் தூங்கிட்டேன்னு நினச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டு, நீ உன்னோட அக்கா கூட கூட பாரிஸ் கார்னர் போகலன்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி போனியா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்ட உடனேவே தெரிஞ்சு போச்சு விஜய் கண்டுபிடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி. ஒரு மாதிரி கண்ணில் இருந்து தண்ணி மட்டும் வருது, காவேரி கண்ணில் இருந்து எதுவுமே சொல்ல முடியல. ஆனால் காவேரி ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் நல்லாவே ஐடென்டிஃபை பண்ணிட்டாரு. உனக்காக நான் இருக்கேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுக்குறாரு. ஆனால் காவேரியை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக அப்படியே படுத்துக்கிட்டே இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு எங்கேயோ பார்த்த மாதிரி. ஆனால் காவேரி வந்து இந்த ஒரு வார்த்தையை சொன்ன உடனே, உனக்காக நான் எப்பயுமே இருப்பேன் அப்படின்னு சொன்ன உடனேவே போய் தோளில் சாஞ்சிட்டு அந்த கண்ணில் கலங்கிக்கிட்டு படுத்துட்டு இருக்காங்க. நெத்தியில் ஒரு முத்தம் கொடுக்குறாரு. ரொம்பவே அழகாக இருந்துச்சு அந்த ப்ரொமோ பார்க்குறதுக்கே. இது ரசிகர்கள் எதிர்பார்க்காத ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ரமோ தான். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக காவேரி இதுக்கு மேலேயாவது கொஞ்சம் போல்டாக சொல்லலாம் அப்படின்ற மாதிரி.